Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல சளி இருமலுக்கெல்லாம் ஒரு அருமருந்தாக இருக்கக்கூடிய thuthuvalai soup, இன்னொன்று பார்த்திங்கன்னா karpooravalli soup, ரெண்டுமே பார்த்திங்கன்னா சளி இருமலுக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமானதுன்னு சொல்லலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிட்லாம். இதை வந்து நம்ம நார்மலாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதை எப்படி நம்ம ஒரு டேஸ்டான ஒரு சூப்பாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு ரெசிபியாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு காஞ்ச மிளகா, காரத்துக்கு இது போதும். ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகமும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகும் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பூண்டு பற்கள், ஒரு 10 சின்ன வெங்காயத்தை தோல் எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகெல்லாம் சேர்க்கறதுனால காஞ்ச மிளகா ஒன்று போதும், இல்லை ரொம்ப காரமாக இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பாதி சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுவும் வதங்கினதுக்கப்புறம் 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி தூதுவளை எடுத்து வச்சுருக்கேன். தூதுவளை எல்லா இடத்துலையும் கிடைக்காது, கிடைக்கிற இடத்துல நீங்கள் எடுத்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வதங்கினதுக்கப்புறமா தூதுவளை நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி சேர்த்தாச்சு. இது வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்லாம், அந்தளவுக்கு ஒரு சூப்பு நமக்கு கிடைக்கும். சேர்த்து நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். லேசாக அந்த சூட்லேயே நல்லா வதங்கிரும். கொஞ்ச நேரம் வதக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தோட சூட்லேயே நம்ம கலந்து கலந்து கொடுத்தோன்னா அந்த தூதுவளை நல்லாவே வதங்கிரும், பச்சை வாசம் இல்லாமல். இப்போ நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆற வச்சதுக்கப்புறமா அதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை வந்து நம்ம நல்லா எந்த அளவுக்கு உங்களால் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ, அதாவது நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது வந்து அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இதை வந்து மறுபடியும் அதே பாத்திரம் அடுப்பில் வச்சு இதை சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து லேசாக சூடு வர மட்டும் விடுங்க. நம்ம மறுபடியும் எண்ணெய் ஊற்றி தாளிக்க வேண்டாம். இப்போ லேசாக சூடு வந்ததுக்கப்புறமா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நமக்கு ஒரு சூப்பரான சூப் ரெடி ஆகிடும். இது இன்னும் குடிக்கும்போது அந்த குடிக்கிற நேரத்தில் மட்டும் கொஞ்சமாக பெப்பர் பவுட்ரு சேர்த்துட்டு சாப்பிடும்போது சுத்தமாக சளி இருமல் வந்து எவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் இது ஒரு வாரத்தில் 2-3 தடவை எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக நல்லா ரிலீஃப் கிடைக்கும். இப்போ வந்து இதை வந்து லேசாக பெப்பர் பவுட்ரு போட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நிறைய வீடுகளில் மாடி தோட்டங்கள்லாம் வந்து தூதுவளை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நீங்களும் அதை வளர்த்து வளர்த்து நீங்கள் மெடிசனுக்கு ரொம்ப நம்ம அடிக்ட் ஆகாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த சூப்பு பார்த்தாச்சு. அடுத்து நம்ம karpooravalli soup பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான இந்த மாதிரி கற்பூரவள்ளி இலை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து ஓமவல்லின்னு கூட ஒரு சில பேர் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாறு இருக்கக்கூடிய ஒரு இலை.
இதை நம்ம சும்மாவே பிழிஞ்சிட்டு குடித்தாலே அவ்வளோ நல்லது. இதை சும்மா கொடுத்தா அதோட அந்த வாசனை வந்து சில பேருக்கு பிடிக்காது. அதை நம்ம சூப்பரான சூப்பு பண்ணுறதுக்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு இலைகள் எடுத்து நல்லா கையிலே கிள்ளி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இலைகள் ஒரு 6லேருந்து 7 இலைகளை கிள்ளிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 2 இலை எடுத்தாலே ஒரு 2 ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு தண்ணி சத்து உள்ளது. இப்போ இது மாதிரி நல்லா கிள்ளி எடுத்ததுக்கப்புறமா இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுருந்த இலைகளை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதாவது ஓமவல்லி சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சேர்த்துட்டு இது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் பொருட்கள் சேர்த்து வேக வைக்க போகிறோம். அது என்னென்னு பார்த்திங்கன்னா 3 சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா ஒரு 3 பூண்டு பற்கள் பெரிய சைஸாக இருக்குது அதனால் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் ஜீரகம், இது சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, இது சேர்த்ததுக்கப்புறமா 2 பிஞ்ச் அளவுக்கு கல் உப்பு, இது சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் நல்லா கொதி வரட்டும். இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா அந்த கற்பூரவள்ளி இலையிலேருந்து ஒரு வாசனை நமக்கு நல்லா கமகமன்னு இருக்கும். அது எனக்கெல்லாம் அந்த வாசனை ரொம்ப பிடிக்குங்க. யார் யாருக்கு இந்த கற்பூரவள்ளி அந்த வாசனை பிடிக்கும் இல்லை பிடிக்காதுங்கிற கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுட்டு அதையும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நேரம் மட்டும் ஆற விட்டுருங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கட்டும்னு கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுறேன். நமக்கு எந்த அளவு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் இந்த சூப் பண்ணுறீங்களோ அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து என்ன பண்ண போகிறேன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு தண்ணியை மட்டும் லைட்டாக வடித்து எடுத்துக்கிறேன். இவ்வளோ தண்ணியோடு போட்டு மிக்சியில் அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், அதுக்காக தான். இப்போ நம்ம மிச்சத்தெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதை நல்லா அரைச்சிட்டு இந்த தண்ணியையும் அது கூட நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். இதையுமே எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நீங்கள் நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம இதோட வடிகட்டி தான் நம்ம எடுக்க போகிறோம். அதுக்காண்டி இப்போ அது மிச்சம் இருக்க தண்ணியும் சேர்த்து ஒரு சலடை வச்சு நல்லா வடித்து எடுக்க போகிறோம். இது வந்து நம்ம அது எல்லாமே அரைச்சி வடிகட்டினதுனால நமக்கு வாயில் எதுவும் நமக்கு பீசஸ் மாதிரி கடிப்படாது. அப்போ வந்து ஒரு 4 ஸ்பூன் சாப்பிட்டா கூட அது நல்லாயிருக்கும், ரிலீஃப் கிடைக்கும். அதுக்காக இந்த மாதிரி நல்லா வடிகட்டி நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் கம்ப்ளீட்டாக அந்த சக்கையெல்லாம் நமக்கு எடுத்து போட்டுடலாம். சாறு மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு 1/2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரியட்டும். இதெல்லாம் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நல்ல ஃப்ளேவரோடு இருந்தால் தான் அது வந்து வீட்டில் குழந்தைங்களாம் இப்போ சாப்பிட்றாங்க. இந்த அளவுக்கு பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒன்றும் கெடுதலான பொருள் எதுவும் சேர்க்கலை, அதெல்லாம் நல்ல பொருள் தான் சேர்த்து பண்ணுறோம். அதனால் தாராளமாக நம்ம வந்து பண்ணலாம். இப்போ வந்து சேர்த்ததுக்கப்புறமா லேசாக வந்து சூடு வரட்டும். ரொம்ப நேரம் மறுபடியும் கொதிக்க வேண்டாம். நம்ம ஏற்கனவே எல்லாமே நம்ம வேக வச்சது தான். அதனால் லேசாக சூடு வந்ததுக்கப்புறமா ஆற வச்சுட்டு, இல்லை சூடாக இருக்கும் போதே சாப்பிடுங்க. ரொம்ப சூடாகவும் சாப்பிட வேண்டாம், கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமாவும் சாப்பிடாம நமக்கு சூடு பொறுக்குள்ள அந்தளவுக்கு இருந்தபோது நம்ம இன்னொரு பவுலில் மாற்றிட்டு சாப்பிட்டுக்கலாம். இது நெய்யெல்லாம் சேர்த்து அந்த சீரகமெல்லாம் பொரித்து போடும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த கற்பூரவள்ளியோட வாசனை லைட்டாக தான் இருக்கும். நல்லா நமக்கு தேவையான சத்து நம்ம உடம்புல கிடச்சிரும். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா சளி இருமலுக்கு அந்த காலத்துலேருந்து பாட்டி காலத்துலேருந்து எல்லோரும் பயன்படுத்திட்டு வந்தது தான். அதான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது ரெண்டு ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay friends, bye.